எவ்வளோ சார் பிடிங்க.
Federation of All Civil Engineers Association of Tamil Nadu and பாண்டிச்சேரியின் ஒரு அங்கமான நாமக்கல் மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்கத்தின் தலைவர் பொறியாளர் இன்ஜினியர் வெங்கடாச்சலம் பேசுகின்றேன். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், இன்ஜினியரிங் கவுன்சில் அமைப்பது. நம்முடைய 2021ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கையின் பக்கம் 65இல் வரிசை எண் 471இல் தாங்கள் அறிவித்துள்ளது போல தமிழகத்தில் கட்டிட பொறியாளர் கவுன்சில் அமைத்து இந்திய அரங்கில் தமிழகத்திற்கு உள்ள தனித்தன்மைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நிறைவேற்றி தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். 2006ஆம் ஆண்டு முதல் குஜராத் மாநிலத்திலும், 2024ஆம் ஆண்டு முதல் தி கர்நாடகா ப்ரொஃபஷனல் என்ஜினியரிங் ஆக்ட் 2024 என்ற அந்த மாநிலத்திற்கு பொறியாளர் கவுன்சில் அமைத்து அவருடைய வாழ்வாதாரத்தை பெருமை சேர்த்துள்ளார்கள். அதேபோல் தமிழகத்திற்கும் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் பொறியாளருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ அந்த கட்டுமான பொருட்கள், எம் ஸ்டாண்டு, பி ஸ்டாண்டு, அந்த இதெல்லாம் எப்படி சார் இருக்குது விலை உயர்வுலாம்?
கட்டுமான எம்சன் பீஸினுடைய விலை வந்து தாறுமாறாக தான் உயர்ந்திருக்குது. நான் எவ்வளோ சொல்லி போராட்டம் பண்ணியும் அது இன்னும் ஒரு நிலையான இதுக்கு அரசாங்கமோ இல்லை கிரஷர் உரிமையாளர் யாரும் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரல.
பல கட்ட போராட்டம் நடத்துறீங்க, ஆனால் அரசு எதுவும் பேச்சுவார்த்தை
இல்லை, பல போராட்டத்தின் போது வந்து அரசாங்கம் வந்து விலை கட்டுப்பாடு பண்ணுறோம் ஒரு அப்படின்னு சொன்னாங்க. பட் சொன்னதோடு சரி, மறுபடியும் அதை பற்றி அவங்க எந்த ஒரு இதுவும் பண்ணலை.
அதில் அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு முடிவு? இப்போ முடிய போகுது ஆட்சி காலம், இன்னும் கொஞ்சம் மாதம் இருக்குது. நம்ம அசோசியேஷன் சார்பில் எதுவும் பண்ண போகிறீங்களா போராட்டங்கள்?
அதான் இப்போ இன்று வந்து 234 சட்டமன்ற தொகுதியிலையும் எங்களுக்கு கோரிக்கை மனு அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்கோம். அப்புறம் எங்கள் கோரிக்கை மனு வந்து சிஎம் செல்லுக்கும் அனுப்பியிருக்கிறோம். அதை இப்போ அது சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் கோரிக்கை மனுவாக கொடுத்துருக்கோம். சிஎம் செல்லுக்கும் அனுப்பியிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை அவங்க பரிசீலனை பண்ணுவாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அப்புறம் எந்த ஒரு
அதாவது இந்த கவுன்சில் பண்ணனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட், ஏன் அது கவுன்சில் வேணும்னு கேட்கணும்.
அதாவது பொறியாளர் கவுன்சில் அமைப்பதனால பொறியாளருடைய வாழ்வாதாரம் உயரும். அந்த வந்து ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் ஒரு பொறியாளர், பொறுப்பான பொறியாளர் வந்து கட்டுற மாதிரி, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி உங்கள் தரமான கட்டிடம் கிடைக்கிறதுக்கு, பொதுமக்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. மற்ற பொறியாளர் தவிர மீதி வெளியாள்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஏதாவது பொதுமக்களுக்கோ அரசாங்கத்துக்கோ இழப்பு ஏற்படாமல் நல்ல தரமான கட்டிடம் கட்டுறதுக்கு பொறியாளர் வந்து உறுதுணையாக இருக்கிறது தான் நான் பொறியாளர் கவுன்சில் கேட்குறோம்.
நேம் சொல்லிடுங்க.
நாமக்கல் மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்கத்தின் தலைவர் பொறியாளர் வெங்கடாஜலம்.